அழியப்போகும் ஹமாஸ் சாம்ராஜ்யம், Israel போடும் அதிரடி திட்டம். Tel Aviv போராட்டத்தில் கலந்து கொண்ட அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனியின் தூதர்கள். வரலாறு காணாத அழிவு, விரைந்தது கனேடிய வான்வழி தீயணைப்பு விமானம். சீன ட்ரோன்களுக்கு தடை விதிக்க அமெரிக்க அரசு தீர்மானம். காசா உயிரிழப்பு கணித்ததை விட 40% அதிகமாக இருக்கும், வெளியான ஆய்வு தகவல். ரஷ்யாவை சீண்டும் ஜப்பான், விதிக்கப்பட்ட அதிரடி தடைகள். வெனிசுலா ஜனாதிபதியை பிடித்து தருபவருக்கு $25 மில்லியன் வெகுமதி, அமெரிக்கா தெரிவிப்பு. காசாவில் ஹமாஸ் போராளிகளின் சாம்ராஜ்யத்தினை முற்றாக அழிப்பதற்கு Israel ராணுவம் அதிரடியான பல திட்டங்களை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதன்படி காசாவில் ஹமாஸை முழுமையாக தோற்கடிப்பதற்கான ஒரு திட்டத்தை முன்வைக்குமாறு Israel ராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் Israel ஹார்ட்ஸ் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 20ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump வெள்ளை மாளிகைக்குள் நுழையும் நேரத்தில் ஹமாஸ் அமைப்புடன் பணைய கைதிகள் ஒப்பந்தம் கையெழுத்திடப்படாவிட்டால் Israel உருவாக்கும் இந்த திட்டம் நிச்சயம் செயல்படுத்தப்படும் என்று ஹார்ட்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதன்படி ஜனாதிபதி ட்ரம்ப் பதவியேற்கும் நேரத்தில் பணைய கைதிகள் ஒப்பந்தம் நிறைவேறவில்லை என்றால் காசாவில் ஹமாஸின் முழுமையான தோல்வி ஏற்பட வேண்டும் என பாதுகாப்பு அமைச்சர் ஹார்ட்ஸ் கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் ஹமாஸால் சிறைபிடிக்கப்பட்ட பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை பெறுவதற்கான பேச்சுவார்த்தைகளில் சேர மொசாட் தலைவர் டேவிட் பார்னியாவுக்கு தோஹா செல்ல பிரதமர் Benjamin Netanyahu அனுமதி வழங்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கத்தாரில் மத்தியஸ்தர்களுடனான பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் நெதன்யாகுவின் முடிவு வர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி Netanyahu அனுமதி வழங்க முடிவு செய்தால் உயர்மட்ட குழு அடுத்த 24 மணி நேரத்தில் புறப்படும் என்று இஸ்ரேலிய மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு போர் நிறுத்தத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தாலும் ஹமாஸ் அமைப்பு இதுவரையிலும் Israel உக்கு உயிருள்ள பணைய கைதிகளின் பட்டியலை வழங்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டப்படுகிறது. Israel உக்கான அமெரிக்க, இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனியின் தூதர்கள் Tel Aviv இல் இஸ்ரேலிய சிறைபிடிக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணியில் கலந்து கொண்டு பேசியதோடு காசாவில் சிறைபிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்க ஹமாஸை வலியுறுத்தினர். மேலும் அமெரிக்காவின் தூதர் யாக் லூ வாஷிங்டன் தற்போது நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைவதற்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக டைம்ஸ் ஆஃப் Israel தெரிவித்துள்ளது. எங்கள் பணைய கைதிகள் 7 பேரை விடுவிக்க அமெரிக்கா கோருகிறது. ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவித்தால் நாளை போர் நிறுத்தம் ஏற்படலாம். காசான்களின் துன்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று அமெரிக்காவின் தூதர் யாக்லு மேலும் கூறியுள்ளார். மேலும் இந்த குற்றங்களுக்கு ஹமாஸ் தான் முழு பொறுப்பு. ஆனால் நடைமுறையில் பணைய கைதிகளை வீட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஒரே வழி பேச்சுவார்த்தைகள் மூலம் மட்டுமே தெரியும் என ஜேர்மன் தூதுவர் தெரிவித்துள்ளார். வரலாறு காணாத அளவிற்கு அமெரிக்காவில் காட்டு தீயானது பரவி வருவதோடு நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அழிவினை ஏற்படுத்தி வருகிறது. எவ்வளவு போராடியும் தீயின் பரவலினை கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்டுள்ள காட்டு தீயை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் 1000க்கும் மேற்பட்ட சிறை கைதிகள் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் பெண்களும் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்நிலையில் தெற்கு கலிபோர்னியா காட்டு தீயை கட்டுப்படுத்த கனேடிய வான்வழி தீயணைப்பு விமானம் உதவுவதற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். தெற்கு கலிபோர்னியாவில் தற்போது ஏற்பட்டுள்ள பேரழிவு தரும் காட்டுத்தீ குறித்து கனடா அரசாங்கமும் அனைத்து கனேடியர்களும் தங்கள் ஆழ்ந்த வருத்தத்தை வெளிப்படுத்துகின்றனர். கனடா தரப்பில் வெளியான அறிக்கையில் கடந்த ஆண்டு எங்கள் சொந்த சவாலான காட்டுத்தீ பருவத்தின் போது அமெரிக்கா கனடாவிற்கு வழங்கிய ஆதரவு மற்றும் ஒற்றுமைக்கு கனேடியர்கள் நன்றி தெரிவிக்கின்றனர். இந்த தேவைப்படும் நேரத்தில் அந்த ஆதரவை ஈடு செய்ய கனடா முழு தயாராக உள்ளது. கனடா மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களுடன் இணைந்து தனது ஆதரவை தயார் செய்து வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்டுள்ள பதிவில் தெற்கு கலிபோர்னியா காட்டு தீயை கடந்து மற்றொரு பயணத்திற்கு கனேடிய வான்வழி தீயணைப்பு தயாராகியுள்ளது. எங்கள் அமெரிக்க நண்பர்களுக்கு உதவ எப்போதும் இங்கே இருப்போம் என குறிப்பிட்டு வீடியோவையும் பகிர்ந்துள்ளார். ட்ரம்ப் கனடாவிற்கு எதிராக பல சர்ச்சையான கருத்துக்களை வெளியிட்டு வந்தாலும் இவ்வாறான இக்கட்டான சூழ்நிலையில் உதவுவதற்கு கனடா முன்வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவில் தயாரிக்கப்படுகின்ற ட்ரோன்களுக்கு தடை விதிக்கவும் கட்டுப்படுத்தவும் அமெரிக்க வர்த்தக திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க வர்த்தக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க பாராளுமன்ற குழு நடத்திய விசாரணைகள் ஊடாக வெளிநாட்டு தயாரிப்பு ட்ரோன்களால், குறிப்பாக சீன உற்பத்தி ட்ரோன்களால் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் நிலவுவதாக முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதனை அடிப்படையாக கொண்டு சீன தயாரிப்பு ட்ரோன்களுக்கு தடை செய்வது மற்றும் கட்டுப்படுத்துவது தொடர்பான சாத்திய கூறுகள் தொடர்பில் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அது மாத்திரமின்றி உளவு மற்றும் கண்காணிப்பு தகவல்களின் அடிப்படையில் அமெரிக்காவின் முக்கிய இராணுவ கட்டமைப்புகளுக்கு அருகில் சீனாவின் ட்ரோன்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
காசாவில் Israel நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை அந்த பகுதி சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவிப்பதை விட 40% அதிகமாக இருக்கும் என நிபுணர்கள் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இது குறித்து பிரிட்டனின் தி லான்செட் மருத்துவ இதழில் வெளியான ஆய்வறிக்கை விவரத்தின்படி கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி முதல் காசாவில் Israel ராணுவம் வான்வழியாகவும் தரைவழியாகவும் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் குறித்த புள்ளி விவரங்களை காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. இந்த எண்ணிக்கையானது பல்வேறு மருத்துவமனைகளில் இருந்து தங்களுக்கு கிடைக்கும் தரவுகளின் அடிப்படையிலேயே அமைச்சகம் வெளியிடுகிறது. அதன்படி போர் ஆரம்பித்ததில் இருந்து முந்தைய காலங்களில் தாக்குதல் சேதங்கள் குறித்து அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் துல்லியமாக இருந்தன. ஆனால் தற்போது மருத்துவமனைகளில் Israel ராணுவம் தாக்குதல் நடத்துவதாலும் மின்னணு தகவல் பரிமாற்ற கட்டமைப்புகள் குறிவைக்கப்படுவதாலும் சுகாதாரத்துறை அமைச்சக புள்ளி விவரங்கள் முழுமையாக இருக்காது என்று கூறப்படுகிறது. எனவே அவற்றில் துல்லியத்தை தெரிந்து கொள்வதற்காக லண்டன் சுகாதார மற்றும் வெப்பமண்டல மருந்துகள் கல்லூரி, ஜேல் பல்கலைக்கழகம் மற்றும் கல்வி நிறுவனங்களின் நிபுணர்கள் இணைந்து ஓர் ஆய்வு மேற்கொண்டனர். அந்த ஆய்வின் மூலம் காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களுடன் உயிரிழந்தவர்களது விவரங்கள் குறித்து அவர்களின் உறவினர்களிடம் இணையதளம் மூலம் அந்த அமைச்சகம் மேற்கொண்ட கணக்கெடுப்பு, சமூக ஊடகங்களில் உயிரிழந்தோருக்காக வெளியிடப்பட்ட அஞ்சலி பதிவுகள் ஆகியவற்றை நிபுணர்கள் ஒப்பிட்டு பார்த்துள்ளார்கள். அதில் 3 பட்டியல்களிலும் ஒத்துப்போகக்கூடிய பெயர்களுடன் காசா சுகாதாரத்துறை அமைச்சகத்தால் விடுபட்ட புள்ளி விவரங்களையும் சேர்த்து Israel தாக்குதலில் கடந்த 2023 அக்டோபர் முதல் ஜூன் 2024 வரையான காலகட்டத்தில் மட்டும் 64,260 பேர் உயிரிழந்திருக்கலாம் என தெரிய வந்துள்ளது. உடல்நலக் குறைவு போன்ற பிற காரணங்களால் மரணமடைந்தவர்கள் மற்றும் இடிபாடுகளில் சிக்கி மாயமானவர்களை தவிர்த்து தாக்குதலால் ஏற்பட்ட படுகாயத்தால் உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை மட்டும் இதில் கணக்கிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் Israel தாக்குதலில் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களை விட 40% அதிக நபர்கள் உயிரிழந்திருக்கலாம். அவர்களில் 59.1% பெண்கள், குழந்தைகள், 65 வயதிற்கு மேற்பட்டவர்கள் எனவும் அந்த ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. உலகளவில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் நாடுகளுக்கிடையிலான யுத்தங்களை அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் ஜப்பான் ரஷ்யாவை சீண்டும் விதமாக 29 ரஷ்ய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதிப்பதாக அறிவித்துள்ளது. அந்த தடையில் தொழில்நுட்பம் மற்றும் இயந்திர உற்பத்தி உள்ளிட்ட ரஷ்ய ராணுவம் சார்ந்த 22 தொழிற்சாலைகளுக்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனை எதிர்த்து ரஷ்யா நடத்தி வரும் யுத்தத்தில் அமெரிக்கா, பல ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்குவது, பொருளாதார உதவிகளை அந்த நாடுகள் வழங்குகின்றன. இது மாத்திரமல்லாமல் ரஷ்யா மீது பல்வேறு பொருளாதார தடைகளும் விதிக்கப்படுகிறது. அதன்படியே உக்ரைனுக்கு தனது ஆதரவை காட்டும் வகையில் ரஷ்யாவை சேர்ந்த 11 தனி நபர்கள், 29 நிறுவனங்கள் மற்றும் 3 வங்கிகள் மீது ஜப்பான் பொருளாதார தடை விதித்துள்ளது. மேலும் தொழில்நுட்பம் மற்றும் இயந்திர உற்பத்தி உள்ளிட்ட ரஷ்ய ராணுவம் சார்ந்த 22 தொழிற்சாலைகளுக்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி தடை உள்ள 335 பொருட்களின் பட்டியலுக்கும் ஜப்பான் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்ய அல்லது அவருக்கு தண்டனை வழங்க வழிவகுக்கும் தகவல்களை எவராது அளித்தால் $25 மில்லியன் வெகுமதி வழங்கப்படும் என அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. 2013 முதல் வெனிசுலாவின் ஜனாதிபதியாக ஆட்சி செய்து வரும் மதுரோ கொக்கைன் கடத்தல் மற்றும் ஆயுதங்கள் தொடர்பான குற்றங்கள் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டு வருகிறார். இதன்படி உயர் அதிகாரிகளை கொண்ட வெனிசுலா போதைப்பொருள் கடத்தல் அமைப்பான கார்டெல் ஆஃப் the சன்ஸில் அவர் ஒரு முக்கிய பங்கை கொண்டிருந்ததாக அமெரிக்க வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் போதைப்பொருள் பயங்கரவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் 2020 முதல் அமெரிக்காவில் குற்றச்சாட்டில் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்வதற்கான புதுப்பிக்கப்பட்ட முயற்சியாக இந்த அறிவிப்பு வந்துள்ளது. FARCக்கு இராணுவ ஆயுதங்களை வழங்குமாறு மதுரோ அந்த கும்பலை வழிநடத்தியதாகவும் அந்த கும்பலில் ஆயுத பிரிவாக செயல்பட்ட ஒரு அங்கீகரிக்கப்படாத போராளி குழுவிற்கு பயிற்சி அளிப்பதில் அதன் உதவியை நாடியதாகவும் அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். அமெரிக்கா வெனிசுலா ஜனாதிபதியை கைது செய்வதற்கான வெகுமதியை அறிவித்துள்ள நிலையில் அவர் கடந்த வெள்ளிக்கிழமை தனது மூன்றாவது ஆட்சி காலத்திற்கான பதவியேற்பை மேற்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.